Welcome to Nellai Village Food. இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். வெண்டைக்காய்னாலே யாருக்குமே பிடிக்காது, ஏன்னா கொஞ்சம் கொல கொழப்பா இருக்கும் அப்படின்றதுனால நம்ம இந்த கொல கொழப்பு இல்லாமல் இன்னைக்கு வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு வந்து மசாலா, தேங்காய், ஜீரகம் எல்லாமே வறுத்து அரைச்சி செய்ய போகிறேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இப்போ குழம்புக்கு நம்ம மசாலா வறுத்துடலாம். ஒரு 1.5 ஸ்பூன் நல்லெண்ணெய், எண்ணெய் சூடாகட்டும். இப்போ மசாலா எல்லாமே வறுத்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டும் முதல்ல பொரியட்டும். 4 பல் பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம், இதையும் ஒரு 2 நிமிஷம் வந்து வதக்கிடலாம். மல்லித்தூள் 3 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன். இதுவும் கொஞ்சம் பச்சை வாசனை போக நல்லா வறுத்துடலாம். இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, ஜீரகம், மசாலாத்தூள் எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இதை இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவல் எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் வறுபட்டுருச்சு. நான் இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வறுக்கிறேன். வாசனையாக இருக்கும் குழம்பு, அதுக்காக கருவேப்பிலையும் தேங்காயும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இதை தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ தக்காளியும் வந்து வதக்கி அரைச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நான் வந்து தக்காளியும் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வதக்க போகிறேன். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த தக்காளியும் வந்து வதக்கிடலாம். இந்த தக்காளி வந்து பச்சையாக கூட போட்டு அரைக்கலாம். ஆனால் வதக்கி அரைச்சிங்கன்னா வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும், வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும், தக்காளியோட ராசமும் இல்லாமல் இருக்கும். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு, கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ இதையும் நம்ம தட்டில் சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான எல்லா பொருளுமே வறுத்தாச்சு. இப்போ ஆற வச்சு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்து ஆற வச்சிருந்த மசாலாவை அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த வெண்டைக்காயை வறுத்து எடுத்துக்கலாம். 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்து நான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை நல்லா வறுத்துடலாம். இந்த வெண்டைக்காயில உப்பு பிடிக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வறுக்கிறேன்.
வெண்டைக்காயை நல்லா வதக்கும் போதே அந்த கொழ கொழப்பு தன்மை வந்து போயிடும். இந்த நூல் நூலாக வருது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே போனதுக்கப்புறம் நல்ல கலர் மாறினதுக்கு அப்புறமா நம்ம இதை எடுக்கணும். வெண்டைக்காய் பாருங்க நல்லா வதங்கிருச்சு. அந்த நூல் நூலாக இருக்கக்கூடிய கொழ கொழப்பு தன்மை எல்லாமே போயிடுச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றிட்டு நம்ம வந்து குழம்பு தாளிச்சிடலாம். இந்த மாதிரி போட்டிங்கன்னா வந்து வெண்டைக்காவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம அந்த எண்ணெயில் போட்டு வதக்குறதுனால வெண்டைக்காய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ குழம்பு நம்ம தாளிச்சிடலாம். ஏற்கனவே இதில் நம்ம வெண்டைக்காய் வறுத்ததில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். வேறு எந்த எண்ணெய் ஊற்றுனீங்கனாலும் நல்லா இருக்காது. புளிக்குழம்பு அப்படின்னாலே அது நல்லெண்ணெய் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடுகு 1/2 ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன். கடுகு வெந்தயம் வெடிச்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் போட்டு தாளிச்சிடலாம். அதை கொஞ்சம் வதக்கிடலாம். ஒரு சின்ன தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டு வதக்கிடலாம். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம வந்து புளி தண்ணீர் ஊற்றிடலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன், அதை கரைச்சி ஊற்றிடலாம். நான் 2 தக்காளி போட்டிருக்கனால புளி கம்மியாக தான் ஊற்றிருக்கிறேன். நம்ம வறுத்து ஆற வச்சுருந்த மசாலா விழுது. குழம்பு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். வெண்டைக்காய் வறுக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன், அதனால் ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு போடுறேன். தேவைன்னா பாத்திரம் கூட போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு கெட்டியாயிருச்சு. இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, இந்த அளவு கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கக்கூடிய வெண்டைக்காயை இதில் சேர்த்துடலாம். இதையும் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏற்கனவே வெண்டைக்காய் வதங்கிருச்சு. இருந்தாலும் இந்த குழம்புல இருக்கக்கூடிய மசாலா பிடிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு 10 நிமிஷம் அடுப்பு சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். வாவ், சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாசனையாக இருக்குது, ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வெண்டைக்காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துடலாம். வெண்டைக்காய் சூப்பராக வந்துருச்சு.
சூப்பரா இருக்கு குழம்பு, நிஜமா செம்ம டேஸ்டா இருக்கு. வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரொம்ப சூப்பரா இருக்குங்க டேஸ்ட். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. வெண்டைக்காய் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை குழம்பு செஞ்சு பாருங்க, ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே. இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye.